வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஆந்திர மாநிலம் காக்கிநாடா பித்தாபுரத்தில் நடிகரும் ஜனசேனா கட்சி தலைவருமான பவன் கல்யாண் போட்டியிடுகிறார். YSR Congress கட்சி சார்பில் வன்கா கீதா போட்டியிடுகிறார். தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனை செய்தனர். ATM மையங்களுக்கு பணம் கொண்டு செல்லும் வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். வாகனத்தில் 17 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் இருந்தன. விசாரணையில் விசாகப்பட்டினத்தில் இருந்து காக்கிநாடாவிற்கு எடுத்து சென்றது தெரியவந்தது. அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் KPK Jayakumar, வயது 58, திசையன் விளை கரைச்சுத்து புதூரை சேர்ந்தவர். இவர் பணம் கொடுக்கல் வாங்கலில் முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு, நாங்குநேரி காங்கிரஸ் MLA Ruby Manoharan மற்றும் சிலர் ஏமாற்றிவிட்டதாக ஏப்ரல் 30ஆம் தேதி SP சிலம்பரசனுக்கு மனு அனுப்பினார். தாம் இறந்தால் இவர்கள்தான் காரணம், இது மரண வாக்குமூலம் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக அவரை காணவில்லை என அவரது மகன் கருத்தையா ஜாஃப்ரின் உவரி போலீசில் புகார் கூறினார். போலீசார் தேடினர். தோட்டத்தில் தீயில் எரிந்த நிலையில் இறந்து கிடந்தார். 3 தனிப்படைகள் அமைத்து போலீசார் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி SPக்கு ஜெயக்குமார் கடிதம் அனுப்பியும் போலீசார் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழகத்தில் கூட்டணி கட்சி தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை என அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டினர். சேலம் அஸ்தம்பட்டியில் கடந்த மார்ச் 17 சர்வதேச அளவிலான அபாகஸ் போட்டி நடைபெற்றது. அயோத்தியாப்பட்டணம் KC Thathanur அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் போட்டியில் பங்கேற்றனர். 19 பேர் சாம்பியன் ஆஃப் சாம்பியன், 64 பேர் சாம்பியன், 12 பேர் வின்னர் மற்றும் 5 பேர் ரன்னர் பட்டம் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா சின்னனூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் விஜய்சங்கர் வரவேற்றார். வட்டார கல்வி அலுவலர் அந்தோணி முத்து முன்னிலை வகித்தார். குளோபல் அகாடமி தலைவர் மெர்சி ஆஞ்சலா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தெலங்கானா மாநிலத்தில் நடைபெறவுள்ள லோக்சபா தேர்தலையொட்டி பறக்கும்படை அதிகாரிகள் மற்றும் ஹைதராபாத் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இரு வேன்களில் உரிய ஆவணங்கள் இன்றி 34.78 கிலோ நகைகள் மற்றும் 43.60 கிலோ வெள்ளி நகைகள் இருந்தன. போலீசார் RGI airport police ஸ்டேஷனுக்கு கொண்டு சென்றனர். வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரணை செய்தனர். நாப்லாக் லாஜிஸ்டிக்ஸ், மருதார் எக்ஸ்பிரஸ் அண்ட் மா பவானி லாஜிஸ்டிக் சர்வீசஸ் நிறுவனத்தின் மூலம் மும்பையிலிருந்து ஹைதராபாத் வரை GMR உள்நாட்டு விமான முனையத்தில் ஏர் கார்கோ மூலம் கொண்டுவரப்பட்டது தெரியவந்தது. யார் யாருக்கு அனுப்பியது என்ற விவரம் இல்லாததால் தீவிர விசாரணை நடக்கிறது. இலங்கையைச் சேர்ந்த ரதம்பாலா காமேஜ் சமிதா எரண்டா, துஷான் பிரதீப் ஜெயசேகரா என்ற இருவர் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு படகில் வந்தனர். தேவக்கோட்டையில் தங்கும் விடுதியில் தங்கியிருந்த அவர்கள் போலி பாஸ்போர்ட் மூலம் கனடா அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல திட்டமிட்டனர். போலி ஆதார், ரேஷன் கார்டு மூலம் பாஸ்போர்ட் பெற முயன்றனர். தேவக்கோட்டை வெட்டிவயலை சேர்ந்த கருப்பையா மற்றும் சிலர் போலி பாஸ்போர்ட் எடுக்க உதவினர். சிவகங்கை கியூ பிரிவு போலீசார் ரதம்பாலா காமேஜ் சமிதா எரண்டா, துஷான் பிரதீப் ஜெயசேகரா மற்றும் கருப்பையா உள்ளிட்ட மூவரையும் கைது செய்தனர். மற்றவர்களை தேடுகின்றனர்.
சுட்டெரிக்கும் வெயிலில் வாகன ஓட்டிகள் நலனுக்காக கடலூர் மாநகராட்சியில் பல்வேறு இடங்களில் பச்சை நிற நிழற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. நேற்று கடலூர் மாவட்டத்தில் சதமடித்த வெயில் கடந்த காலங்களை விட சுட்டெரித்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தமிழகத்தில் டிராபிக் சிக்னலில் நிற்கும் போது லேசாக இளைப்பாற வசதியாக தற்காலிக பச்சை நிற நிழற்கூரைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
தமிழகத்தில் சுட்டெரிக்கும் வெயிலால் மக்கள் அவதி அடைந்துள்ளனர். இதனால் தமிழகம் முழுவதும் பல்வேறு அமைப்பினர் மழை வேண்டி சிறப்பு யாகம் மற்றும் தொழுகை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற சிறப்பு தொழுகை நடத்தினர். இதில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் பங்கேற்றனர். தொழுகையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கூத்தாநல்லூர் இன்ஸ்பெக்டர் வெர்ஜினியா மரக்கன்றுகளை வழங்கி மரம் வளர்த்தால் மழை கிடைக்கும், தண்ணீர் பஞ்சம் தீரும் என அறிவுறுத்தினார்.
சென்னை வில்லிவாக்கம் அன்னை சத்யா நகரை சேர்ந்தவர் ஆதிலட்சுமி. இவர் அதிமுக வடசென்னை வடக்கு மாவட்ட மகளிரணி துணை செயலாளராக உள்ளார். இவரது வீட்டருகே இறந்த தட்சிணாமூர்த்தி இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தில் கஞ்சா போதையில் இருந்த வாலிபர்கள் ரோட்டில் மாலைகளை தூக்கி எறிந்து வாகனங்களை கைகளால் அடித்து ரகளையில் ஈடுபட்டனர். ஆதிலட்சுமி வீட்டின் மீது வாலிபர் ஒருவர் மாலையை வீசி எறிந்தார். மாலை ஆதிலட்சுமி மீது விழுந்தது. இதனை ஆதிலட்சுமி தட்டி கேட்டார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கஞ்சா போதையில் இருந்த வாலிபர் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஆதிலட்சுமி முகம், கழுத்து ஆகிய பகுதிகளில் வெட்டினார். இரத்த வெள்ளத்தில் விழுந்த ஆதிலட்சுமியை தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். ஆதிலட்சுமிக்கு முகம், தாடையில் 16 தையல்கள் போடப்பட்டது. வில்லிவாக்கம் போலீசார் அதே பகுதியைச் சேர்ந்த ரவுடி சரவணனை கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் வடலூர் சத்தியஞான சபை அருகே பெருவெளியில் வள்ளலார் சர்வதேச ஆராய்ச்சி மையம் கட்டும் பணி துவங்கியுள்ளது. இதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி, தெய்வ தமிழ் பேரவை உள்ளிட்ட சில இயக்கங்களின் சார்பில் வடலூரில் போராட்டம் நடக்கவுள்ளது. போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். போராட்டத்தில் பங்கேற்க சேலத்தை சேர்ந்த தமிழ் வேத ஆகம பாடசாலை நிறுவனர் சத்யபாமா உட்பட 40 பேர் சிதம்பரம் வந்தனர். முன்னதாக சிதம்பரம் நடராஜர் கோவிலின் கனகசபை மீது ஏறி தமிழில் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் பாடினர். போலீசார் வடலூர் ஆர்ப்பாட்டத்திற்கு செல்ல தடை விதித்து சத்யபாமா உள்ளிட்ட 40 பேரை கைது செய்தனர்.
கோரிக்கையை ஏற்காம தொடர்ந்து கைது பண்றதும், கோரிக்கையை வெளிப்படுத்த கூட கருத்து சுதந்திரம் இல்லாம அடக்குமுறை அடக்கிறதையும் அரசு, தமிழக அரசு நான் வன்மையா கண்டிக்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக கட்டக்கூடிய வள்ளலார் பணியகத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி மையத்தை கட்ட விடமாட்டோம் ஒருபோதும். ஆனா இந்த இடத்துல இதை விட்ட தீட்சிதரோட இடத்த முதல்ல இந்து சமய அறநிலையத்துறை மீட்க வேண்டும் கேட்டுக்கிட்டேன்.
டிராபிக் ஆகுதுமா, வாங்கம்மா.
நான் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு முறையும் எங்களை அடக்காதீங்க, சரிங்களா?
ஏறுங்கம்மா.
பெருவெளியை சிதைக்காதே, பெருவெளியை சிதைக்காதே.
பின்னாடி ஏறுப்பா.
கட்டுமானத்தை நிறுத்து, பெருவெளியை அழிக்காதே, பெருவெளியை இடிக்காதே.
வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நட்சத்திரங்கள் பங்கேற்ற ஒருநாள் கிரிக்கெட் போட்டி புதுச்சேரி துத்திப்பட்டு கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நட்சத்திரங்களான ஆனந்த், தங்கதுரை, புகழ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் 6 அணிகள் பங்கேற்றன. 8 ஓவர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. போட்டிகளை புதுச்சேரி மக்கள் ரசித்தனர்.
மீண்டும் அந்த ஷார்ட் பிச் டெலிவரி தூக்கி பின்னாடி ஸ்கொயர் லெக்ல. சரியான ஒரு ஷாட், ஃபுல் அண்ட் டெலிவரி ஸ்ட்ரைட்டா. And this ball, first ball, leg.
சரி, சேதராபேட் துத்திப்பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிஐபி கிரவுண்டில் வந்து செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். பாண்டிச்சேரியில் இது வரைக்கும் யாருமே ஒரு செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கிரவுண்டில் அதுவும் கிரிக்கெட் விளையாடி யாருமே பண்ணதில்லை. உச்சி வெயில் இருந்தாலும் நமக்காக கஷ்டப்பட்டு வந்து எல்லாருமே விளாட்றாங்க. இதுக்கு முன்னாடி யாருமே பாண்டிச்சேரியில் இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இனிஷியேட்டிவாக எடுத்து பாண்டி ஜங்ஷன், நாங்கள் ஒரு சின்ன பேஜ் தான், எங்களால் மூலியமாக எல்லாரையும் கூப்பிட்டு வர வச்சு மொத்தமாக ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபன்னுக்காக இருந்தாலுமே இந்த மாதிரி டோர்னமெண்ட் நம்ம பாண்டிச்சேரி சின்ன ஊர், ஸோ இதை பெருசாக நம்ம காட்டணும்னா இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் நிறைய நம்ம ஊரில் வந்தால் மட்டுமே பாண்டிச்சேரி வந்து ஒரு பெரிய இதுவாக ஆக்கப்படும். ஸோ என்னை பார்த்து பண்ணுற யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பெரிய டீமை கூப்பிட்டு வந்து நம்ம பாண்டிச்சேரியில் நம்ம இவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது, ஏகப்பட்ட கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்னா இதை வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் நம்ம பாண்டிச்சேரியில் இருக்குன்றது பாதி பேருக்கு தெரியாது. ஸோ இது மூலியமா நிறைய பேருக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நம்ம மாகாப்பா வந்திருக்காரு, தங்கதுரை வந்திருக்காரு, கேபிஒய் சரத் வந்திருக்காரு, நம்ம யூடியூபர் வந்து மைக் செட் வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் இங்கே வந்திருக்காங்க. ஈவினிங் புகழ் வர்றாரு. ஸோ இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எடுத்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம். ஸோ நாங்கள் நடத்துகிற இந்த ஈவெண்ட் வந்து இது இவ்வளோ பெருசாக ஆகும் நாங்கள் எதிர்பார்க்கல. ஸோ இது நல்லபடியாக போயிட்டு இருக்கு, நல்லபடியாக போகும். ஸோ எல்லாமே நீங்கள் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.